Thanks கிவிங்ல நீங்க க்ரோ ஆகணும்னா கர்த்தர் செஞ்ச நன்மைகளை மற்றவங்கள்ட்ட சொல்லுங்க. மற்றவங்கள்ட்ட சொல்றது மிகப்பெரிய விஷயம். நீங்க உங்களையே அறியாம நீங்க அநேகருக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்க பேர் வெளியே தெரியாம இருக்கலாம், ஆனா பல பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. இப்ப நான் கேட்கிறேன், 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமானாங்களா? சுகமானாங்களே. அவங்க சுகமானது தெரியும், இயேசுவை தெரியும். அந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீட்ட இயேசுவை பத்தி சொன்னவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்மளுக்கு அந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தான் பெருசா தெரியுறாங்க. ஆனா அவங்கள விட பெரியவங்க யாருன்னா சைலண்டா இயேசுவை பத்தி சொன்னவங்க. Somebody has told her about Jesus. வேதம் சொல்லுகிறது, அவள் இயேசுவை குறித்து யாரோ சொன்னாதானே கேள்விப்பட்டிருப்பா. அப்போ இயேசு யாருக்கோ செஞ்சதை அவள்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் சொல்றேன், be a silent minister of God. உங்களுக்கு மைக்கு கிடைக்காம இருக்கலாங்க, ஆனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் செஞ்சதை யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்றதுனால அவங்க விசுவாசத்தை வளர்த்து விட்டு அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யறீங்க. Nothing wrong. Thanks கிவிங்க நான் மனசுக்குள்ள பார்க்கறதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நேரம் எடுத்து நன்றி சொல்லுவேன். கர்த்தர் எனக்கு செஞ்சதை மற்றவங்களுக்கு நான் அறிவிப்பேன். என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவரை உயர்த்துவோம். கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார். வாய்ப்பு கிடைச்சா சொல்றேன், இங்க சொல்றேன், அங்க சொல்றேன். நான் சொல்றேன், சாதாரணமா இருக்கிறவங்கள்ட்ட சும்மா சொல்லுங்க கர்த்தர் உங்களுக்கு செஞ்சதை. இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, அவளுடைய தலையெழுத்தே மாறிடுச்சு. நான் சொல்றேன், by sharing your testimony somebody's destiny is going to change. நீங்க ஒருத்தர்கிட்ட உங்க சாட்சியை சொல்றதுனால அவங்களுடைய எதிர்காலமே மாறப்போகிறது என்பதை மறந்துடாதீங்க. Thanks giving இப்படியெல்லாம் செய்யலாம். மனசுலயும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். நேரம் எடுத்து நன்றி சொல்றதுக்கு நேரம் வைக்கலாம். மற்றவங்கள்ட்டையும் நீங்க போய் சொல்லலாம். நான் சொல்றேன், உங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மையை நீங்க மற்றவங்களுக்கு சொல்லும்போது இன்னொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துகிறீர்கள். சின்ன டெஸ்டிமனியா இருக்கலாம். குறுகிய கால அனுபவத்துல பார்த்துருக்கிறேன், சபையில பிரசங்கம் பண்ணும்போது சும்மா பேசுற டெஸ்டிமனினால நிறைய பேர் என்கரேஜ் ஆகி அதே அற்புதம் அவர்களுக்கு நடந்ததை பார்த்துருக்கிறேன். It is very powerful. Thanksgiving is very powerful. கர்த்தர் உங்களுக்கு செஞ்சதுக்கு நன்றி சொல்லுங்க, மற்றவங்கள்ட்ட சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு இப்படி செஞ்சிருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்றாரு, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காத, மறக்காத. எனக்குள்ள நடக்க ஆரம்பிக்கணும், என் வாயில வரணும், அது மற்றவங்களுக்கு போகணும். Thanks giving அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். Thanks giving நன்றி சொல்றது ஒரு பாட்டோட நின்றக்கூடாது. அது என் ஆத்துமாலையும் மனசுலையும் ஆரம்பிச்சு என் வாயில வந்து மற்றவங்க காதுக்கு போற வரைக்கும் thanks கிவிங்ல நான் க்ரோ ஆகணும். அந்த சூழல்ல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அந்த சூழல்ல கர்த்தர் விடுதலையா கிரியை செய்கிறார். அந்த சூழல்ல கர்த்தர் நன்மைகளை தோன்ற பண்ணுகிறார். Thanks giving அப்படின்ற கார்டன்ல தான் பியூட்டிஃபுல் மிரக்கிள்ஸ் பறகுது.
Thanksgiving is an atmosphere. சிலதெல்லாம் சில சூழல்ல தான் வளரும் பாருங்க. நம்ம ஊரில் ஆப்பிள் மரத்தை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு கிளைமேட் தேவை, அதுக்குன்னு ஒரு சூழல் தேவை, அதுக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் தேவை, அதுக்குன்னு ஒரு சாயில் தேவை. எல்லா இடத்திலும் எல்லாம் வளருவதில்லை. நான் சொல்றேன், நன்றி சொல்ற சூழலில் அற்புதங்கள் பிறக்கிறது. That's the perfect atmosphere for healing and miracles. எங்கெல்லாம் குறை இருக்கோ, Jesus broke that situation by thanksgiving. நன்றி சொல்லி அட்மாஸ்பியரை சேஞ்ச் பண்றார். அஞ்சப்போ ரெண்டு மீன் வச்சுட்டு thanks சொன்னார் பாருங்க, அங்க குறைன்றது இல்லாம போயிடுச்சு. அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்ல, வழியே இல்லாத இடத்துல வழி உண்டாகுது. When you give thanks. நன்றி சொல்லும்போது பாதை இல்லாத இடத்தில் பாதைகள் உண்டாகிறது. இன்னும் சொல்ல போனா நன்றி சொல்லும்போது செத்ததெல்லாம் உயிரோடு எழும்புகிறது. லாசரு கல்லறையில் இருக்கும்போது இயேசு thanks giving பண்றாரு. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கறதுனால thank you. லாசருவே வெளியே வானா, செத்தவங்க கூட வெளியே வானா. சொல்றேன், when you give thanks for the healing, நீங்க ஆரோக்கியத்திற்காக நன்றி சொல்லும் போதே இழந்த சுகமெல்லாம் திரும்ப வருகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லும் போதே கடன்ல இருந்தெல்லாம் மீண்டு வருகிறீர்கள். மரித்து கிடக்கிற சூழ்நிலைகள் திரும்ப எழும்போ. Thanks கிவிங்ல இவ்வளோ பவர் இருக்கும்போது பிசாசு நம்மளை தடுக்கிறான், நன்றி சொல்ல விடாம புலம்ப வைக்கிறான். நம்ம வாயை பயன்படுத்தி நம்மளையே சபிக்க வைக்கிறான். நான் சொல்றேன், நன்றி சொல்ல சொல்ல சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறிக்கொண்டே இருக்கிறது. You are reversing every curse by thanksgiving. நன்றி சொல்லும்போது சகலத்தையும் நீங்கள் திருப்புகிறீர்கள். உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்குது. ஸோ நான் சொல்றேன், நினைச்சு பார்த்து நன்றி சொல்லலாம். அது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். நல்ல ப்ராக்டிஸ் நினைக்கிறேன். இல்லை, நம்ம நம்மளை சுத்திகரிக்க வேண்டாம், அவர் தான் நம்மளை சுத்திகரிக்கிறவர். வேதம் சொல்லுது, அவர் தான் நம்மளை சுத்தமாக்குறாராம், அவர் தான் நம்மளை பரிசுத்தமாக்குறவர்னு சொல்லியிருக்கு. அவர் செய்கிற வேலையை நம்ம செய்ய வேண்டாம். ஆண்டவரால் செய்ய முடியாத வேலை சிலது இருக்கு. கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும்னு சொல்கிறோம். ஆண்டவரால் செய்ய முடியாத ஒரு வேலை என்னன்னா, அவருக்கு அவரே thanks சொல்லிக்க முடியாது. அதை நம்ம தான் சொல்லணும். அதை செய்வோம், சரிங்களா? நன்றினால உங்களுடைய இருதயம், உங்கள் மனம், உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழல் நிறைந்திருப்பதாக. எதுக்காகலாம் நன்றி சொல்லலாம்? எதுக்காகலாம் பிரதர்? இதுக்கு தான் அன்னைக்கே நன்றி சொல்லிட்டா பரவாயில்ல, மறுபடியும் சொல்லுங்கன்ற நான். நன்றி சொல்றது மற்றவங்களுக்காக இல்லை, நன்றி சொல்றது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. நீங்க தேங்க்ஃபுல்லா இருக்கும்போது உங்களுடைய மனசு என்ன ஆகுதுன்னா, ஒரு பாசிட்டிவிட்டிக்குள்ளேயும் ஃபெய்த்துக்குள்ளேயும் ஹோப்புக்குள்ளேயும் வருது. நீங்க நன்றி சொல்லும்போது உங்களுக்குள்ளேயே நம்பிக்கை உதிக்கிறது. நன்றி பாருங்க, சிங்கத்தின் வாய் கிழிச்சதுக்காக நன்றி சொன்னா, கரடியின் வாய் கிழிச்சதுக்காக நன்றி சொன்னா, கோலியாத்தை மேற்கொள்ற ஒரு தைரியம் வருது. Thanks giving empowers you. நன்றி சொல்லும்போது நீங்கள் பலப்படுகிறீர்கள். இதுவரைக்கும் கர்த்தர் செஞ்சவர் இனிமே நான் சந்திக்க போற சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள எனக்கு பலன் தருவார்ன்ற தைரியம் எனக்கு கிடைக்குது. When you give thanks, you are empowered. நன்றி சொல்லும்போது நீங்கள் பலப்படுகிறீர்கள்.